ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பத்தி இரண்டாவது வார்டு பகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் அவர்களுக்கு திமுகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பு. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் Y பிரகாஷ் அவர்களின் ஆணைக்கிணங்க, ஓசூர் மாநகர செயலாளர், ஓசூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஓசூர் மாநகர மேயருமான எஸ் ஏ சத்யா அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், ஓசூர் மாநகர தெற்கு பகுதி செயலாளர் கே திம்மராஜ் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், ஓசூர் மாநகராட்சி நாற்பத்தி ரெண்டாவது வார்டுக்குட்பட்ட பாரதிதாசன் நகர், குமரன் நகர், கிருஷ்ணப்பா காலனி, வள்ளுவர் நகர், குப்புசாமி நகர், ஜனகபுரி லேஅவுட், குப்புசாமி நகர், கோபி கிருஷ்ண காலனி, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் பகுதி பதினாறாவது மனோகர் நகர் ஆகிய பகுதிகளில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் கே கோபிநாத் அவர்களுக்கு கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வீடு வீடாக பிரச்சாரம் செய்தனர். இதில் மாவட்ட பிரதிநிதி முருகேஷ் மற்றும் நாற்பத்தி ரெண்டாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் ஏ செல்வம், நாற்பத்தி ரெண்டாவது வார்டுக்குட்பட்ட பாக முகவர்கள் பாஸ்கர், ஆர் லோகநாதன், காளிதாஸ், அருளின் மகிமை தாஸ், வீரபத்ரன் மற்றும் வார்டு கழக நிர்வாகிகள், பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கே கோபிநாத் அவர்களுக்கு வாக்கு கேட்டு நாற்பத்தி ரெண்டாவது வார்டு அனைத்து கட்சி சார்பாகவும் நாற்பத்தி ரெண்டாவது வார்டு ஓட்டு கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் தொகுதியில் கடந்த இரண்டு மூன்று எம்பி தொகுதிகளும் எங்களுடைய கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி தான் வெற்றி பெற்று இருக்கிறது. இந்த தடவையும் நாடாளுமன்ற தொகுதி கே கோபிநாத் அவர்கள் எம்பியாக தேர்ந்தெடுப்பதற்கு நாங்கள் இரண்டரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வதற்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து பாடுபடுவோம். இதற்கு எங்களுடைய தொகுதி மக்கள் நன்றாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நன்றாக வாக்கு சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்.
இங்க வந்து நாம் தமிழர் கட்சி, அதிமுக, பிஜேபி இதெல்லாம் வந்து தீவிரமாக வாக்கு சேகரிக்கிறதா சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
எங்க கட்சிக்கு நாங்க வாக்கு சேகரிக்கிறோம், எங்க கட்சி வெற்றி பெறும், அந்த நம்பிக்கை தான். அடுத்த கட்சி பத்தி எங்களுக்கு தேவையில்லை. எங்களோட கூட்ட கட்சி நல்ல வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம், அது கேரண்டி.
இருக்கிறாரு. அந்த நல்லதை சொல்லி நாங்க ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறோம்.
சொல்லுவா, பேச.
தளபதி சாதனைகளை மக்களிடம் சொல்லி மகளிர் உரிமை தொகை, பெண்களுக்கு பேருந்துல இலவசம், இந்த மாதிரி பல சலுகைகள் எங்க தளபதி செஞ்சிருக்கிறாப்புல. அந்த சாதனைகளை சொல்லியும் மேயர் சத்யா அண்ணன் அவர் வந்து எங்க வார்டுக்கு வந்து நல்லா இது பண்ணியிருக்கிறாப்புல. அந்த சாதனையை சொல்லியும் எங்க கூட்டணி கட்சி சார்பில் வந்து நாங்க ஓட்டு கேட்டு போயிட்டு இருக்கோம். மக்கள்கிட்ட எங்களுக்கு சிறப்பான வரவேற்பு இருக்கிறது.